அக்கா சீதாலட்சுமியை நினச்சி உருகி உருகி டூயட்டாக பாடிக்கிட்டு இருக்காராம் அண்ணன் ஜீவ. தப்பாக நினச்சிக்காதியப்பா, எல்லாம் ஈரோட்டு எலெக்ஷன் நினச்சி தான் இமேஜினேஷன்லேயே இருக்காரா அண்ணன். அவள் வருவாளா, ஒரு சீட்டு ஜெயிச்சு தருவாளா, என் உடைந்து போன கட்சியை ஒட்ட வைக்க அவள் வருவாளா, ஈரோட்டில் எப்படியாவது ஓட்டு கேட்டு டெபாசிட் வாங்கி தருவாளா, ஏ திமுகவோடு போட்டி போட்டு மானமுந்த போக பாஜகவோடு சேர்ந்து நாம் தமிழரும் சாக விடுவாளா, அவள் விடுவாளா. இன்னமும் இருக்கு, அடுத்ததுதான் ரொம்ப முக்கியம். இடைத்தேர்தலை கேட்டவுடன் கண்ணில் இல்லை உறக்கம், பாஜகவும் அதிமுகவும் விலகி கொள்ள துடிக்கும் இவங்க. அடுத்த வரி தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலான வரி, அதனால முடிஞ்சு போச்சு. இந்த கூட்டணிக்கு கோட்டுருவது தான் பரம்பரை பழக்கம். டட்டான் அப்படியே அண்ணன் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி கோரஸில் இன்னொரு சவுண்டு வருது. ஆட ஆணை விட பெண்ணுக்கே ஈரோட்டில் ஓட்டுக்கள் அதிகம், வருவாளே டெபாசிட் வாங்கி தருவாளே. பின்னாடி அண்ணனை போட்டு தேத்திட்டு இருக்காங்களாம். ஆனால் ஈரோட்டில் உண்மை நிலவரம் என்ன, நாத்தாக்காவுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது? 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தரி கோபி. நாம் டம்மி கட்சி, நாம் டம்மி வேட்பாளர், நாம் டம்மி ஒருங்கிணைப்பாளர். தப்பாக எடுத்துக்கூடாது. எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு குரூப்பில் 1 2 டம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு குரூப்பே டம்மியாக இருந்தால் என்னதாயா பண்ணுறது? ஆனால் சில பேர் சொல்கிறாங்கய்யா, தோக்கிறதுக்காகவே ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு மனுஷன் போராடிக்கிட்டு இருக்கான் தோக்கிறதுக்கு அப்படின்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தப்பு. எவ்வளோ அதாவது ஜெயிப்போமா மாட்டோமான்ற ஒரு சந்தேகம் இருந்து உள்ள போட்டி போடுறது வேற ரகம். ஆனால் கண்டிப்பாக தோப்போன்னு தெரிஞ்சு போட்டி போடுறாங்க பற்றியலா, அதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும். அந்த தைரியத்தை நம்ம உண்மையிலேயே பாராட்டி ஆகணும் நெசமாக. ஏன்னா எவ்வளோ பெரிய மாநில கட்சி, எவ்வளோ பெரிய தேசிய கட்சி, அவங்களே நாங்கள் ஆட்டைக்கு வரலன்னு ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இறங்கி தைரியமாக என்னதான் நடக்குது பார்த்துருவோம். உண்மையிலேயே சீமானண்ணே பாலிசி வந்தால் மழை போனால் அவ்வளவுதான். அந்த கேட்டகரியில் தான் அண்ணன் இது வரைக்கும் போராடிட்டு இருக்காரு. அதுக்காகவே அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் லிங்க் அமிச்சாங்கப்பா தேர்தல் ஆணையத்துலேருந்து. எப்பா வாங்க இந்த தேதியில் போட்டி போடுறோம், குரூப்பில் எல்லோரும் நல்லா ஆக்டிவாக இருங்கன்னு சொல்லி தான் லிங்க் அமிச்சாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தவங்க வந்த வேகத்திலே வெளில போயிட்டாங்கன்னு பார்த்துக்கங்களேன். டபக்கு டபக்கு அதிமுக லெஃப்ட்டு, தேமுதிக லெஃப்ட்டு, பாசக லெஃப்ட்டு. நான் உண்மையிலேயே இந்த தடவை ரொம்ப எதிர்பார்த்தது இவங்கெல்லாம் போட்டி போடலனாலும் பரவாயில்ல, நம்ம தவெக வந்து இறங்கி களத்தில் இறங்கி தன்னோட பவரை காமிக்கணும். ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து பயங்கர, இவ்வளோ பேர் வெளில போயிட்டாங்க, பயங்கர அட்வான்டேஜான ஒரு கிரவுண்டு அது. எப்படி பார்த்தாலும் Naam Tamilar கட்சி தான் ஈஸியாக எப்படியாவது அடித்து மேலே முன்னேறி வந்துடலாம். ரெண்டாவது இடத்துக்கு வந்து எவ்வளோ ஓட்டு வாங்குறோம், டெபாசிட் வாங்குறோம் இல்லையா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது இடத்துக்கு வந்து நின்று தான் யார் ஒரு தலைவன் அப்படின்றத நிரூபிச்சிருவார் அப்படின்னு உண்மையிலேயே நம்பிக்கிட்டு இருந்தேன். கடைசி நேரத்தில் பார்த்தா நானும் லெஃப்டாருன்னு சொல்லி இதில் நாங்கள் கலந்துக்கல. அதுக்கு வேற ஒரு காரணம் சொன்னாங்க, அதை பின்னாடி பார்ப்போம். இதுக்கடையில் Naam Tamilar மட்டும் இறங்கி ஈரோட்டில் அடிச்சு, அதுவும் எந்த சுச்சுவேஷனில் பெரியாரை வந்து அண்ணன் ஃபுட்பால் ஆடினாப்புல சீமான் அண்ணன், அந்த சுச்சுவேஷனில் ஈரோட்டில் இதுதான் கோஇன்சிடென்ஸ்ன்றது. எங்கேருந்து எங்கே கோர்த்து விட்டுருக்கா, இது வேணும்னே தான் அண்ணன் அங்கனுக்குள்ளே இருந்ததுன்னு வச்சுங்களேன் ஈரோட்டில். அதுக்கு ஏற்ற மாதிரி ஆளும் ஒரு ஆளை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே சீமான் அண்ணனுக்கு சீட்டை ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து விருப்பமே கிடையாது. அது என்னதான் வந்து அண்ணன் வந்து ரெண்டு காலையும் இப்படி மடக்கி காதோரமாக இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டாலும் நடக்காது. அது அண்ணனுக்கே தெரியும். அண்ணனோட எய்மு டெபாசிட் வாங்கணும். ஏன்னா ஒரு மாநில கட்சியான ஒரு அந்தஸ்து அண்ணனுக்கு கிடைச்சி போட்டி போடுற தேர்தல், எப்படியாச்சும் ஒரு டெபாசிட்டை வாங்கினா தான். ஏன்னா அப்போ அந்த ஒரு நம்பிக்கை அண்ணனுக்கு இருக்குது, வாங்கிடுவோம்ட்டு, கண்டிப்பாக வாங்கிடுவோன்ற ஒரு நம்பிக்கை அண்ணனுக்கு ரொம்பவே இருக்குன்னு வைங்கள, ஓவர் கான்ஃபிடென்ட்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை விட பயங்கர கான்ஃபிடென்ட்டாக அக்கா சீதாலட்சுமி இருக்கா, Naam Tamilar வேட்பாளர். கிடைக்கவே கிடைக்காது டெபாசிட்டெல்லாம், நீ நினச்சி கூட பார்க்காத, எவ்வளவு வருதோ அதை வச்சு நீ சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷனில் யாருமே வந்து போட்டி போடலை நேரடியாக, ஒன்லி டிஎம்கே வர்சஸ் ntk அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் களத்தில் இப்போ இருக்கு. இப்போ அடிக்கடி அண்ணன் சொல்லுவார்ல, இந்த ஓட்டு போடுறவங்க இந்த திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நிறையா இருக்குது. இப்போ அதிமுகவுக்கு போகிற வாக்கு திமுகவுக்கு எதிரான வாக்கு, பாசகவுக்கு போகிற வாக்கு திமுகவுக்கு எதிரான வாக்கு, தேமுதிகவுக்கு போகிற வாக்கு திமுகவுக்கு எதிரான வாக்கு. இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு எதிரான வாக்கு எல்லாம் ஆல்ரெடி நாம் தமிழரும் வந்து வாங்கியிருக்கோம். இந்த திமுகவுக்கு போகிற வாக்கு எல்லாம் அப்படியே ஒட்டு மொத்தமாக அண்ணன்ட்ட வந்து ஆப்போசிட்டில் டஃப் எல்லாம் கொடுக்க வேண்டாம், டெபாசிட்டை டேமேஜ் பண்ணாமல் இருந்தாலே எவ்வளோ பெரிய விஷயம். அதனால கண்டிப்பாக டெபாசிட் வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு நினப்புல அண்ணன் இருக்காப்புல. ஆனால் எதிர்த்தாப்புல ஆள் இல்லைங்க, எவனுமே இல்லாமல் தனியாக நாங்கள் களத்தில் போட்டாலும் டெபாசிட்லாம் வாங்க மாட்டோம், நீங்கள் அந்த நினப்புக்கெல்லாம் போகாது சீதாலட்சுமி அக்கா அடித்து சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, என்ன பேட்டர்னா, இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை, இது வரைக்கும் நாத்தாக்கா ஜெயிக்கவே இல்லைன்னு வைங்களேன். இந்த நேரத்தில் ஒரு சீட்டு, அதில் ஒரு வருஷம்தான் உள்ளே போக போகிறோம், அதை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இனிமேல் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் பெரிய தேர்தலை விட்டுருங்க, இந்த 2026 தேர்தலெல்லாம் விட்டுருங்க, எவனுமே போட்டி போடாமல் சிங்கிள்ஸு செய்கிறேன்றாங்க. இப்போ நாத்தாக்காவும் திமுகவும் சிங்கிள்ஸ் பண்ணுது ஈரோட்டில். அந்த சிங்கிள்ஸில் நின்று ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இனிமேல் கிடைக்குமா? அண்ணன் இறங்கி இருக்கணும்ல, அண்ணன் இறங்கி நின்று அண்ணனோட பவர் என்ன ஒட்டு மொத்தமாக அவனுக்குள்ள காமிக்கணும். அதை காமிச்சு ஒரு சீட்டு எம்எல்ஏ சீமான் எம்எல்ஏ அப்படின்னு அந்த பேருக்கு பின்னாடி அதை போட்டால் இன்னும் 100 வருஷத்துக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் ஏன் அண்ணன் எங்களுக்குள்ள இறங்கலை? இப்போ ஒரு ஐயா ஸ்டாலினோட தொகுதியில் நான் போட்டி போடுவேன்னு அண்ணன் அறிவிச்சார். ஒட்டுமொத்த திமுகவுக்கு எதிராகவும் போட்டி போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழரோட பலத்தை காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை போய் இறக்கி அண்ணன் போய் இறங்காம இப்படி பாவம் ஒரு அப்பாவி அக்காவை போய் இறக்கிருக்கீங்களே, அந்த புள்ள என்ன பாடுபடும். இதில் நீங்கள் பேசுனதுக்கு வேற ஈரோட்டில் நின்றுக்கிட்டே அக்கா பேசணும். பேசுனாங்களே, எம்ஏ எம்பிலாம் படிச்சிருக்காங்க, டீச்சராக வேற 10-12 வருஷம் வேலை பார்த்துருக்காங்களாம். எங்கே போய் என்னத்தை நீங்களாம் நடத்தி பாடத்தில் கிழிச்சி என்ன தெரியல. அக்கா படிக்கிற பையன் எதனால் படித்தாங்க? அதாவது அக்கா படித்த college arts and science college அங்கனுக்குள்ள அந்த காலேஜில் படித்தது, அந்த காலேஜை கட்டினது திமுகலேருந்து தான். இப்போ அக்காவுக்கு வாத்தியார் வேலையை போட்டு கொடுத்தது அதே திமுகலேருந்து தான். பெரியார் தான் வந்து போட்டு விட்டாப்புல விதையை அப்படி. இன்னைக்கு அதை எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து அக்கா பெரியார் பேசுனதை தானே எங்கள் அண்ணன் பேசுனாரு. இவ்வளவு ஏன் பெரியார் பேசுகிறப்ப பின்னாடி கதை ஓரமாக நின்று கல்லை உரிச்சு தின்னுக்கிட்டே எங்கள் அண்ணன் கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் தாயா சாட்சி, அவர் சொன்னதில் என்ன தப்புன்னு அக்காவும் அடித்து ஈரோட்டில் நின்னே சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஈரோட்டில் இருக்கிற இந்த லட்சணத்தில் நேரடியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரபாகரனோட துப்பாக்கி பெருசா, பெரியாரோட கைத்தடி பெருசா. இப்போ பெரியாருக்கு ஆப்போசிட்டாக பிரபாகரனை நிற்க வைக்கிறாங்க, மேத்தக்கு பிரபாகரனை. இவங்களோட விளையாட்டுக்கு எதையெல்லாம் கொண்டாந்து எங்கேருந்து கோர்த்து விட்றாங்க பற்றியெல்லாம். எனக்கு தெரிஞ்சு எது ஜெயிக்க போகுதுன்னா ரெண்டுமே ஜெயிக்கும். பெரியாரோட கைத்தடியும் ஜெயிக்கும், மேத்தக்கு பிரபாகரனோட துப்பாக்கியும் ஜெயிக்கும். ரெண்டும் ஒரே நேரத்தில் அண்ணன் சீமானை நோக்கி வரும் அப்படின்றது தான் எல்லாரோட கணிப்பு. இந்த இதில் லட்சணத்தில் என்னன்றது தெரிஞ்சு போயிடும். இதில் கொடுமை என்னன்னா, ஈரோட்டில் அங்கே நிற்கிறதுக்கு வேட்பாளரே இல்லை. ஏன்னா இந்த அக்கா இருக்குல்ல, சீதாலட்சுமி அக்கா, இந்த அக்கா எடுத்து விட்டா எங்கன்னா 2024லயே நான் தான் கோபிச்செட்டிப்பாளையத்தோட எம்எல்ஏ ஆயிட்டாங்க. ஒரு வழியாக அப்படியே ஆக்கிட்டாங்கன்னு வைங்கள. அதாவது வேட்பாளர் Naam Tamilar கட்சி சார்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தோட வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவே டிசைட் பண்ணி அக்காவே அவங்க வந்து இதுவும் பண்ணிட்டு அப்ரூவும் பண்ணிட்டாங்கன்னு வைங்கள. மேலே இருக்கிறவங்க சரி ரைட் எதையோ ஒன்று புலம்பிட்டு போகுது. ஏன்னா இன்னைக்கு நேரத்தில் அக்கா போட்டி போடுறது 2016, 21, 20, அதுக்கப்புறம் இப்போ இந்த 24, இப்போ இந்த இதில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி, இப்போ 25, அடுத்து 26, வரிசையாக ஏகப்பட்ட இடங்கள்ல அவங்க போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈரோட்டில் இதுக்கு முன்னாடி 2021 ஒரு தடவை போட்டி போட்டாங்க, 2023 போட்டி போட்டாங்க, 2021 அக்கா கோமதி நின்று போட்டி போட்டாங்க, 2023 மேனகா நவநீதன் சொல்லிட்டு அவங்க நின்று போட்டி போட்டாங்க. எப்படி போட்டி போட்டாலும் அவங்களுக்கு கிடைக்கிறது என்னன்றது நல்லா தெரியும். ஆனால் இந்த முறை ஏற்கனவே நின்று பரிச்சயமான ஒரு முகத்தை உள்ளே உட்கார வைக்காம எங்கேருந்தோ வேற ஆளே இல்லாமல் நான் கோபிச்செட்டிப்பாளையத்தை தான் நிற்பேன் அப்படின்ற ஆளை சாக்கில் போட்டு தூக்கி கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு இவங்க ஜெயிப்பாக வழக்கம் போல். ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க விவரம் அவங்க நல்லாவே தெரியும். எதுக்குன்னா இவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் போயிட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு கடைசியில் என்ன ரிசல்ட்டுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுமே. அவங்களோட நினப்பு அதுக்கெல்லாம் இந்த ஏன் ஈரோட்டில் இருக்கிறவங்களே பெரியாரை பற்றி நீங்கள் அப்படி பேசுகிறது தப்பாக இருக்குங்க, ஈரோட்டில் இருக்கிறவங்க தப்பாக இருக்குது, பாசக கைகூலியாக மாறிடாதீங்கன்னு ஈரோட்டில் இருக்கிறவங்களே பேசுகிறாங்க. அதனால தான் அங்கே இருக்கிறவங்க யாரும் உள்ளே வராமல் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு ஆளை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டிருக்காங்க. இந்த அக்கா எங்கே நிற்க சொன்னாலும் சீட்டு கிடைக்காதான்றது தான். எந்த சீட்டுக்கு வேணாலும் எவ்வளோ எங்கே வேணாலும் நிற்கிறதுக்கு அக்கா தயாராக இருக்கிறாங்க. இது இப்போ அவங்க அண்ணன் சீமான் பண்ண ஒரு பெரிய ஒரு சாகசம்னு வைக்கல. நிற்காம, அதாவது எங்களுக்கு வேட்பாளர் இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து நிற்கலை அப்படின்றது வேற, எங்களுக்கு வேட்பாளர் கிடைக்கல அதனால நாங்கள் அந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்றது என்டையராக வேறு. இப்போ ஓடிட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு வைங்கள. அக்காவுக்கு என்ன ரிசல்ட்டுன்றது இப்பயே நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த சின்ன பிரச்சனை இருக்குது. இதுக்கு முன்னாடி தான் வந்து வயசுக்கு வரல தேர்தலில், அதாவது மாநில கட்சியை அங்கீகரிக்கலை. இப்போ தான் வயசுக்கு வந்து பெரிய மனுஷன் ஆகிட்டோமே. நம்ம கேட்டால் அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு சின்ன எனக்கு வேணும். இதுக்கு முன்னாடி வந்து பல இது சொல்லிட்டு இருந்தா இல்லை, விவசாய சின்னம் இல்லை, கரும்பு சின்னம் இல்லை, டிராக்டர் சின்னம் இல்லை, இன்னும் வேறு என்னென்ன சின்னம் எதுவுமே இல்லை, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எவனாலையும் எங்களை வந்து நேரடியாக எதிர்க்க முடியலை, பயந்துட்டாங்க சொன்னாங்க இல்லை. அப்படி சொன்னவங்க இப்போ இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுறப்ப சொல்லியிருக்கலாம்ல, எங்களுக்கு இந்த சின்னம் வேணும், எடுத்து ஒதுக்கி வைங்க. வேறு யார் இப்போ எங்களுக்குள்ளே உட்காந்து போட்டி போட போகிறா? ஒரு 40 பேர் 50 பேர்னா பரவாயில்ல. பட் அவங்க எல்லாம் சுயேட்சை, நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அவங்க எல்லாம் சுயேட்சையாக போட ஒரு கட்சி சார்பாக ஒரு மாநிலம் உங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுத்துட்டு தான் அடுத்து வந்து பின்னாடி வர்றவங்களுக்கு சின்னத்தை ஒதுக்குவாங்க. இப்போ திமுக என்ன டிராக்டர் சின்னத்தை கேட்க போதா, இல்லை விவசாய சின்னத்தை கேட்க போதா? உதயசூரியன் சின்னம் தானே. நீங்கள் கேட்க வேண்டியதை கேட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கல்ல. அக்காவை தெரிஞ்சு சின்னத்தில் இருந்து என்னங்க புண்ணியா, எப்படி பார்த்தாலும் கண்ணுக்கு முன்னாடியே என்ன நடக்க போகுதுன்னு நல்லா தெரியும். அக்கா அந்த மனநிலைமைக்கு வந்துட்டு ஏதோ நிற்க வச்சாங்க, சீட்டு கொடுத்தாங்க. என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த தடவை இப்போ இந்த எலெக்ஷன் நடக்கிற இப்போ நடக்க போகிற இந்த கொஞ்ச நாளைக்கும் ஃபுல் ஃபோக்கஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு அன்டிவைடட் அட்டென்ஷன் மாதிரி மீடியா அட்டென்ஷன், அந்த மீடியா அட்டென்ஷன்னு சீதாலட்சுமி அக்காவுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு செல்ஃப் ப்ரமோட் பண்ணிட்டு இருந்ததை இப்போ ஃப்ரீயாக வந்து எல்லா இடங்களையும் இப்போ அவங்கள பேட்டி எடுப்பாங்க, அவங்களோட அந்த பிரச்சாரத்தை பார்ப்பாங்க, அவங்க என்னென்ன வந்து ஸ்டண்ட் பண்ணுறாங்க எலெக்ஷனுக்காக, இது எல்லாத்தையும் ஒரு நல்ல கவரேஜாகவே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அக்காவுக்கு நல்ல மைலேஜ். அந்த ஒரு காரணத்துக்காக அக்கா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சக்ஸஸ் தான், அதில் மாற்றம் இல்லை. பட் அதை தாண்டி அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ இதுக்கு என்னென்ன இந்த தவெக ஏன் வரல, அந்த ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இப்போ இந்த அவங்க என்ன சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, விலகுனவங்க எல்லாமே இவருன்னு இல்லை, எல்லாருமே திமுக அராஜகம் பண்ணும், திமுக அரசியல் அந்த இதெல்லாம் வந்து செய்யும், அதிகாரத்தை முழுசாக வந்து பயன்படுத்தும், நேரடி ஒரு நேர்மையான அரசியல் நேர்மையான தேர்தலை இங்கே பண்ண மாட்டாங்கன்னு ஒரே காரணத்தை எல்லாத்துக்கும் ஜெராக்ஸை போட்டு கொடுத்துட்டாங்க. நான் தெரியாமல் கேட்குறேன், இப்போ நீங்கள் இந்த எலெக்ஷனை நடத்துறது ஸ்டேட் கவர்மெண்ட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பயந்து நடுங்குதா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு கையில் பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுதா? இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு செயல்பட விடாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டு உள்ளுக்குள்ளே தடுக்குதா? அதை தானே ஒத்து. அப்போ மோடி வந்து ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவரா? அந்த எலெக்ஷன் கமிஷன் எதுக்குமே உபயோகப்படாததா? அவங்களுக்கு பயந்து அப்படி இருக்க ஒரு எலெக்ஷன் கமிஷன் இந்த ஸ்டேட்டில் இல்லை, மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் எப்படி ஜெயிக்கும், எப்படி எலெக்ஷனை நடத்தும்? அப்போ எல்லா ஸ்டேட்டுமே அந்தந்த ஸ்டேட்டு வந்து அது கண்ட்ரோலில் வச்சுக்குது. எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து சும்மா ஒரு கண் துடைப்பு அப்படித்தானே? இவங்களே காரி துப்பிக்கிறாங்க அவங்க மேலே. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் சொல்கிறது எதுவுமே டிஎம்கேக்கு சேராது, அத்தனையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும். ஒன்றியத்தில் உள்ளவங்க தான் பொறுப்பு இதை ஒழுங்காக நடத்துறது. இதை வேற சொல்லிவிட்டு எம்ஜிஆரை வேற கூட எழுத்துக்கிறாரு. அவர் ஒரு கூத்தாடியோ, அப்புறம் நல்லா வாயில வந்துடும் பார்த்துங்க. இன்னொரு தடவை யாராச்சும் எம்ஜிஆரை கூத்தாடி, அவர் நடித்தார் இல்லைன்னு சொல்லலை, நடிக்கிறப்ப பேரலாக அவர் பாலிடிக்ஸில் இருந்தாப்புல இல்லை, இருந்தாப்புலே இல்லையா? அவர் நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கட்சியில் வேலை பார்த்தாரு, கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தார், முழுக்க முழுக்க கட்சியில் அரசியலில் சேர்ந்தே பயணிச்சாங்க எல்லாரும். இது வேற, இது சம்பாதிக்கிறதுக்கான இடம், இது அவரோட பேஷனுக்கான இடம். அதில் இருந்தார். அண்ணாவுக்காக எவ்வளோ தூரம் போய் ஓட்டு கேட்டார், அண்ணாவை எவ்வளோ தூரம் புகழ்ந்து பேசினார், கலைஞரோட எவ்வளோ. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் வெளியில் வந்தாங்க, கட்சி ஆரம்பித்தாங்க. கட்சி ஆரம்பித்து 6 மாதத்தில் இடைத்தேர்தல் வந்தது திண்டுக்கல்ல. போய் நின்னாரா இல்லையா? நின்னது மட்டும் இல்லை, ஜெயிச்சாரு. இன்னைக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் அன்னைக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. கலைஞர் அவ்வளவு ஸ்ட்ராங்கு, ஆப்போசிட்ல காமராஜர் அவரை விட ஸ்ட்ராங்கு. ரெண்டு பெரிய முதலைகளுக்கு நடுவில் போயிட்டு நின்று ஜெயிச்சு காமிச்சார். அது மட்டும், அதுக்கு அடுத்து உடனே கோவை மேற்கு வந்துச்சு. அங்கே போய் நின்று முத முறையாக சட்டமன்றத்தில் உள்ளுக்குள்ள ஒரு ஆளை அதாவது ஒரு பயங்கரமான ஆளுங்கட்சி, பயங்கரமான எதிர்கட்சி, ஃப்ரெஷ்ஷாக வந்த ஒரு ஆள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஃப்ளஷ் பண்ணி விட்டு போயிட்டாப்புல. உள்ளுக்குள்ள எம்எல்ஏ கூட உட்கார வச்சார். அவரை கொண்டு வச்சா அவர் எங்கே, நீங்கள் எங்கே? கட்சி ஆரம்பித்த எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? இல்லை நடிச்சுட்டு அரசியல் வர்றவங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா? எதுக்கு எடுத்தாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்ட்டு பேரை சொல்ல கூட தகுதி கிடையாது. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுமா? அதை எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஆளுன்றதை நிரூபிச்சுக்கலாம். நாம் தமிழருக்கு பயந்துக்கிட்டு நீ ஓடின பத்தியா? பேசவே கூடாது. அதாவது வந்தால் ராசாவாத்தான் வருவேன்ற மாதிரி வந்த நேரம் நடித்தா ஹீரோ தான். இந்த இதெல்லாம் எதுவும் கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்க. இப்போ இந்த கேள்வி கேட்குற அத்தனை பேருக்கும் சேர்த்தாப்புல சொல்கிற ஒரு விஷயம், இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படி நம்பு? ஏன்னா அதுக்கான ஒரு லாஜிக்கான ஒரு காரணம் சொல்லுங்கள். ஒரு எலெக்ஷனை எலெக்ஷன் கமிஷனால் உருப்படியாக ஒழுங்காக நடத்த முடியலை, எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. ஏன்னா இது இந்த ஈரோடு எலெக்ஷன் போனால் ஐயா சிஎம் ஒன்று, சிஎம் ஸ்டாலின் ஒன்றும் பதவி இறங்க வேண்டியதில்லை, அவர் பதவி பறிபோக போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கே உங்களால் முடியலைன்னா இன்னும் அவங்க எவ்வளோ ஃபோர்ஸாக இறங்கி 2026 சிஎம் யாருன்னு டிசைட் பண்ணுற எலெக்ஷனு, அப்போ எவ்வளோ வேலை? அப்போ நீங்கள் யாருமே இறங்க மாட்டீங்க, அப்படித்தானே? ஒன்று அதுக்கு காரணத்தை சொல்லுங்கள். இல்லை நாங்கள் சொன்ன காரணம் தப்பு, திமுகவுக்கு பயந்து தான் எங்களால் ஜெயிக்க முடியாதுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும், திமுகவை அசைக்க முடியாது, அதனால தான் நாங்கள் புறக்கணிச்சிட்டோன்ற போர்வையில் நாங்கள் பின்னாடி பேக் அடிச்சிட்டோம், அதை சொல்லுங்கள். இல்லைன்னா யாரும் 2026க்கு போட்டியே போடக்கூடாது, நியாயம் தானே? இதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டு 2026க்கு எல்லாருக்கும் எலெக்ஷனோட அந்த பிளானை வந்து அந்த வியூகத்தை வகுங்க, சரியா? ஏன்னா இது ஒரு லாஜிக்கான ரீசன் வேணும் நமக்கு. இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கையால் ஆகாத கவர்மெண்ட்டு, அதையாவது சொல்லுங்கள். இவங்களுக்கு பயந்துட்டு கிடக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, எதையாச்சும் ஒன்று நாங்கள் நம்புகிற மாதிரி சொல்லுங்க. உங்கள் வசதிக்கு ஏற்றாப்புல இப்படி மடிக்கிறாங்க அப்படி மடிக்கிறாங்க, நாக்கில் எலும்பு இல்லைன்னு எப்படியெல்லாம் சொல்லட்டுறாங்க பாருங்களேன். அப்புறம் உண்மையிலே நானும் மனசார சொல்கிறேன், சீதாலட்சுமி அக்காவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க நல்ல டஃப்பு கொடுத்து ஈரோட்டில் ஒரு பயங்கரமான வேட்பாளரை, அவங்கள தவிர இனிமேல் ஈரோட்டில் வேறு யாரும் Naam Tamilar சார்பாக நிற்கக்கூடாதுன்ற ஒரு ஒட்டுமொத்த முடிவுக்கு என்டையர் நாம் தமிழரும் வரணும். அந்த அளவுக்கு அக்காவை ஈரோட்டில் உள்ளவங்க எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.